ஈரோடு பக்கத்துல இருக்குதுங்க ஊரு, ஹீரோவா நினைச்சு சுத்துவாரு சார்.
எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இமோஷன்ஸ் ரொம்ப இருந்துச்சு.
லீச் லுக்ல நல்லா இருக்கு.
இந்த லவ் ட்ரையாங்கிளுக்கு அப்புறம் வர கான்சிக்வன்சஸ் பத்தி இருக்கிற மூவி மாதிரி இருக்கு.
ஹீரோ கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும்னு தோணுச்சுன்னா என்ன கேள்வி கேட்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா என்ன கேட்பீங்க? ஹீரோவே வந்துட்டாரு, கேளுங்க.
ட்ரெய்லர் பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு ட்ரெய்லர்? ட்ரெய்லர் பாத்தீங்களா?
நல்லா இருக்கு.
ஆக்சுவலா ஒரு உமன் அவேர்னஸ்க்காக பண்ணிட்டு இருக்கோம், சேஃப்டிக்காக பண்ணிட்டு இருக்கோம். படம் வந்து ஒரு woman safety, woman empowerment.
First நான் இப்படிதான் அந்த மாதிரி எல்லாம் பாக்குறேன்.
ஸோ எப்படி இருக்குது ட்ரெய்லர் உங்களோட ஒப்பீனியன்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இது வந்து ஒரு உமன் அவேர்னஸ்க்காக இது பண்றோம். இது வந்து ஒரு உமன் எம்பவர்மெண்ட், உமன் சேஃப்டிக்காக இந்த படத்தை எடுத்துருக்கோம். இது வந்து based on true story. So college students எல்லாரும் கண்டிப்பா பார்க்கணும் இந்த படம்.
மறைமுகமாகவும் சரி நேர்முகமாகவும் அதை வந்து எடுத்து கரெக்டாக சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கும். ஆனால் அந்த படம்
வர வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது. டுவெண்ட்டி நைன்த் படம் ரிலீஸ் ஆகுது.
கண்டிப்பா தியேட்டர்ல வந்து
கண்டிப்பா போய் பாருங்க. வர வெள்ளிக்கிழமை இருபத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஓகே, கண்டிப்பா படம் பாத்துருங்க. பெண்களுக்கு சமுதாயத்துல என்னென்ன நடக்குது, அது அவங்க எப்படி டேக்கிள் பண்ணி அவங்க இந்த ஸ்ட்ரகிள் எல்லாம் தாண்டி வரணும் அப்படிங்கிறது எல்லா பதிலும் இது இருக்குது. மெயினாக யங்ஸ்டர்ஸ்க்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ நான் இறங்கி பண்றதுக்கு மெயின் ரீசனே ஆடியன்ஸ்கிட்ட எவ்வளோ ரீச் ஆக முடியுமோ இந்த கண்டென்ட் அவங்களுக்கு கண்டிப்பாக ரீச் ஆகி ஆகணும். Kadukka படம் பாருங்க. வர ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. So thank you so much.